ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு avarampoo என்ற படத்தில் சக்கரை என்ற கதாபாத்திரத்தில் நடித்து திரையுலகில் அறிமுகமானவர் தான் நடிகர் vineeth. இந்த சக்கர கதாபாத்திரம் இன்று வரை ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்குன்னே நம்ம சொல்லலாம். நடிகர் vineeth கேரளாவின் கண்ணூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்திருக்காரு. இவரது குடும்பம் கண்ணூரில் ஒரு பிரபலமான குடும்பம். அப்பா கே டி ராதாகிருஷ்ணன் ஒரு வழக்கறிஞர், அம்மா சாந்தகுமாரி ஒரு டாக்டர். நாட்டிய பேரொளி பத்மினி வினீத்திற்கு சொந்தக்காரர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கேற்றாற் போலதான் vineeth சிறு வயதிலிருந்து பரதநாட்டியம் கைதேர்ந்தவராக இருந்திருக்காரு. கேரளாவில் தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் இளைஞர் விழாவில் கலந்து கொண்டு நாட்டியமாடி விருதினையும் பெற்றிருக்காரு. சூப்பர் ஸ்டாரின் chandramukhi படத்துல நடிகர் vineeth செம்மையாக பரதநாட்டியம் ஆடியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இளநிலங்கள் என்ற மலையாள படத்துல திரையுலகில் அறிமுகமாயிருக்காங்க. தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு avarampoo என்ற படத்துல நடித்ததன் மூலம் சிறந்த நடிகருக்கான விருதினையும் பெற்றிருக்காரு. அதன் பின்னர் ஜென்டில்மேன், ஜாதி மல்லி, may maadham போன்ற பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. இறுதியாக கம்போஜி என்கிற மலையாள படத்துல நடித்திருந்தார் நடிகர் vineeth. இவர் ரெண்டாயிரத்தி நாலுல பிரிசிலா மேனன் என்பவரை திருமணம் செஞ்சிருக்காரு. இவர்களுக்கு அவந்தி என்ற ஒரு மகளும் இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து vineeth சமீபத்துல kadhal enbadhu podhuvudamai என்ற திரைப்படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த திரைப்படத்துல அவருடைய கதாபாத்திரம் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கவர்ந்திருக்கு. இப்படியான நிலையில தான் vineeth சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போது ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருக்காரு. அது தொடர்பான வீடியோ தான் தற்பொழுது இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.